அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களை வந்து என்னோடய சேனலில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது நான் பார்க்க போவது ஒரு அருமையான ஒரு கிராமத்து காதல் பாடல். ஏலம் போட்டு ஏம்மனசில் சோளமாக விளைஞ்ச புள்ள,
பால் புடிச்ச பருவனத்தான் பார்வையில சமஞ்ச புள்ள, வாசமுள்ள பூவே மாமே உன்ன பார்த்தா.
ஆசை வச்ச காதலை போல் விளைஞ்சு நிற்கிறியே, ஆடி மாத காத்துல மெல்ல அசைஞ்சு சொக்குறியே அப்படின்னு ஒரு அருமையான ஒரு கிராமத்து காதல் பாடல் பண்ணியிருக்கேன். இந்த பாடல் நானே ஒளிப்பதிவு, பாடல் ஒளிப்பதிவு, தயாரிப்பு, டைரக்ஷன் பார்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம எனது பாசத்துக்குரிய நண்பர் இசையமைப்பாளர் திரு ஜெய் சுதாகர் அவர்கள் வந்து ரொம்ப அருமையான ஒரு இசையமைச்சிருக்காங்க. கிராமத்து வாசம் வர்ற மாதிரி ரொம்ப அழகாக ஒரு கிராமிய பாடலுக்கு உண்டான அந்த தோரணையில் ஒரு அற்புதமாக இசையமைச்சிருக்காங்க. இந்த பாடலை வந்து ஒரு புது சிங்கர்ஸ் வந்து ஜென்னி ஆரோக்கியராஜ் அப்படின்னு ஒரு நண்பர் பாடியிருக்காரு. ரொம்ப நல்லா பாடியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக அழகாக பாடியிருக்காரு. இதில் வந்து நம்ம அறந்தாங்கி Star Sathya அவர்கள் ஒரு இளம் விவசாயி தோற்றத்தில் அழகான ஒரு காதல் பாடல் மாதிரி இதை பாடுறாரு. அவர் பாடி நடிச்சிருக்காரு. ஏற்கனவே நம்ம அன்பே எந்த நார்வீடி அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த பாடலையும் அவர் தான் ஒரு கிராமத்து நாயகன் மாதிரி அந்த பாடலை வந்து நடிக்கிறாரு. இதில் வந்து நம்ம Rashmika அவர்கள் நடிக்கிறாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக ரொம்ப அழகான ஒரு கிராமத்து பெண்ணாக நல்லா அழகாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. இந்த பாடல் வந்து இப்போ படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. விரைவாக நம்ம சேனலுக்கு வந்து உங்கள் பார்வை கொண்டு வந்துடுவேன். வழக்கமாக இல்லாமல் ஒரு வித்தியாசமாக ஒரு முழுமையான ஒரு கிராமத்து காதல் கதை, ஒரு கிராம முழு முழு வில்லேஜை வந்து காட்டுற மாதிரி இந்த பாடல் படப்பிடிப்பு நடத்தியிருக்கேன். இந்த பாடலை வழக்கம் போல் நீங்கள் எல்லா பாடல்களையும் வெற்றி பெற செய்து போல் இன்னும் இந்த சேனலில் எந்த பாடலையும் நீங்கள் மாபெரும் வெற்றி பெற செய்யும் என்று உங்களுக்கு பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பாடல்கள் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு, படப்பிடிப்பு போயிட்டுருக்கு, நிறையா நடிச்சிருக்காங்க. அந்த பாடலாம் ஒன்றுனா நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதா இருக்கேன், பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஓன் தயாரிப்பில் ஓன் ஒளிப்பதிவு, பாடல் ஒளிப்பதிவு, டைரக்ஷன் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் கோர்வையாக எனது நண்பர் திரு பாசத்துக்குரிய நண்பர் எடிட்டர் நாகராஜ் அவர்கள் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து நம்ம சேனலுக்கு பக்கபலமாக தான் இருக்கார். எடிட்டர்லாம் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக எனக்கு பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு அற்புதமான ஒரு எடிட்டர் என்ன நண்பர் நாகராஜ் அவர்கள். இந்த பாடலை ஒரு வித்தியாசமான கோணத்தில் அந்த பாடலை வந்து எடிட் பண்ணுறாரு. நீங்கள் எல்லா பாடலையும் வெற்றி பெற செய்து போல் இந்த பாடலையும் எனக்கு நீங்கள் வெற்றி பெற செய்து எனக்கு மாபெரும் எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் புண்ணியா. விரைவாக பாடல் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க, ரசிங்க, சந்தோஷமாக இருங்க.
எத்தனையோ பேரை நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு உயரத்துக்கு உயர்த்திருக்கிறீங்க. அதே போன்று இந்த புண்ணியத்துக்கு ஒரு புண்ணியம் பண்ணி நீங்கள் எல்லாருடைய பாடல் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு மாபெரும் வெற்றியை தரும் என்று உங்களை பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் C PUNNIYA. விரைவில் இந்த பாடல் உங்கள் பார்வைக்கு.
ஏலம் போட்டு ஏம்மனசில் சோளமாக விளைஞ்ச புள்ள, பால் புடிச்ச பருவனத்தான் பார்வையில சமஞ்ச புள்ள, வசமுள்ள பூவே மாமே உன்ன பார்த்தா.